Hi friends, thalapathy யோட தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி கொடியில வாகை மலர் இருக்கிறதா ஒரு நியூஸ் ஓடிட்டு இருக்கு. அதாவது கட்சி கொடியோட ரெண்டு கலருக்கு நடுவுல வாகை மலர் இருக்குமா. பர்டிகுலரா இந்த ஒரு மலரை சூஸ் பண்ணதுக்கான காரணம் வாகைனா வெற்றின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஸோ விஜய்னாலும் வெற்றி, வாகைனாலும் வெற்றின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கனெக்ட். தென் பண்டைய காலங்களில் போர்களில் வெற்றி பெறும் அரசர்களுக்கும் வாகை மலர் தான் சூடப்படுமா. ஸோ வெற்றியின் அடையாளமா வாகை மலர் இருக்கிறதால அதை சூஸ் பண்ணியிருக்காங்களாம். பட் இது வரைக்கும் இதை எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியும் யூஸ் பண்ணாம இருக்கிறது ஆச்சரியம் தான். ஸோ இந்த நியூஸ் உண்மையா இருந்தா சூப்பர். அண்டு கட்சி கொடியை இப்போதைக்கு ரிவீல் பண்ண மாட்டாங்க. Because இப்போதைக்கு கோட் ஃபீவர் போயிட்டு இருக்கிறதால தமிழக வெற்றி கழகம் சார்பா எந்த ஒரு அறிவிப்பும் வராது. ஏன்னா கோட் ரிலீஸ்க்கு இன்னும் ஒரு பதினேழு நாள் தான் இருக்கு. அண்ட் இன்னைக்கு ட்ரெய்லர் வேற வர்றதால இன்னும் ஒரு நாலஞ்சு நாளைக்கு அதுவே ஒரு பேசு பொருளா இருக்கும். ஸோ கட்சி கொடி அண்டு மாநாடு அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் கோட் ரிலீஸ்க்கு அப்புறம் தான் எதிர்பார்க்கலாம். அண்ட் நேற்று ஈவினிங் ஒரு ட்ரெய்லர் போஸ்டர் வந்த மாதிரி இப்போ கொஞ்ச நேரத்துலயும் ஒரு போஸ்டர் வரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோட்டு ட்ரெய்லர் பார்க்க நீங்க எவ்வளோ எக்ஸைட்டடா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.